மின்சுருட்டியில் திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு மற்றும் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டும் மத்திய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் பேசும்போது மும்மொழி கொள்கை வேண்டும் என கையெழுத்து வாங்க வரும் மோடியின் அடிமைகளிடம் வட இந்தியர்களை மும்மொழி படிக்கச் சொல்லுங்கள் தமிழ் தெலுங்கு படிக்கச் சொல்லுங்கள் அப்புறம் நாங்கள் இந்தியை படிப்பதா வேண்டாமா என முடிவு செய்கிறோம் என கேள்வி கேட்க வேண்டும் என்று பெண்களிடம் அமைச்சர் கேட்டு கொண்டார் வருங்கால தலைமுறை படித்தால் தான் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும் என்கிறார் நம்ம முதலமைச்சர் ஆனால் மோடி அரசாங்கம் நம்மளை எல்லாம் படிக்க கூடாது என முடிவு பண்ணிதான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துள்ளார் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு இருமொழி கொள்கையை போதுமானது என சட்டம் கொண்டு வந்தார் இன்று மத்திய அரசு இருமொழிக் கொள்கைக்கு பதிலாக புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவதற்கு காரணம் இருமொழி கொள்கையில் படித்துவிட்டு வெளிநாட்டில் வேலை பார்ப்பதை தடுக்க வட இந்தியாவில் இருந்து இங்கு வேலை பார்ப்பவர்களைப் போல நம் பிள்ளைகளும் வர வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கமாக உள்ளது என்று குற்றம் சாட்டி பேசினார் அரியலூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற இளைஞர்கள் சார்பிலே படிக்கணும் பாதுகாப்பு

ராஜாஜி காலத்தில் இருந்து நம்ம மீதும் தொடர்ந்து திடிக்கப்படுகிற அந்த சூழலாக கடை செய்து நாங்கள் எங்கள் தமிழ்நாட்டில் கண்டு மொழி படிக்கிறோம் தமிழும் ஆங்கிலம் போகிறோம் மீதி கணக்கு வரலாறு நாங்கள் படிச்சிக்கிறோம்னு சொன்னாங்க அப்படி படித்த காரணம் தான் நம்ம முழுக்க பிள்ளைங்க இன்னைக்கு பல பேர் சப்ஜெக்ட் துறையில் முன்னேறிருக்கிறாங்க ஏன்னா ஹிந்திங்கிற ஒரு தேவையில்லாத சில மேலே ஏற்பாடு ஆகாதப்படா இந்த படி இந்த கண்ணுக்கு இந்த சப்ஜெக்ட்டு மட்டும் படித்து ஆங்கிலத்திலும் கண்ணத்திலும் நல்ல மதிப்பெண் பெற்ற காரணத்தால் இன்றைக்கு இந்திய அளவில் உலக அளவில் இந்தியர்கள் வந்து தமிழ் பதவிகள் கூடுதலாக பணியாற்றுறாங்க அதில் தமிழர்கள் தான் அதிகமாக பணியாற்றுறாங்க அதற்கு காரணம் வேற ரெண்டு ரெண்டாம் போட்டிருந்த இருமொழி கொள்கை இன்னைக்கு அதை அவன் எடுத்து சொல்றதுக்கு காரணம் நம்ம படிச்சு நம்ம ஊட்டுக்குள்ள வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கறாங்க நிறுத்திட்டு வடக்கு இந்தியாவில் வந்து இங்க வந்து வேலை பார்க்கறாங்கல்ல அவனை மாதிரி நம்ம பிள்ளைகளும் வரணுங்கிறதா இன்னைக்கு அவன் நோக்கமா இருக்கு

இந்தியை எல்லோரும் படிக்கணும்னா தாய்மொழியாக இருக்கிறவங்க நமக்கு கூடுதல் மார்க் போகணும் நமக்கு என்ன இருந்தாலும் இப்போ இங்கிலீஷ் படிக்கவே நம்ம பிள்ளை கொஞ்சம் சிரமப்படுது அதை நல்லா படிக்கிறாங்க நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ப்போம் கூட ப பணம் செலவானாலும் பரவாயில்ல கான்வெண்ட்ல சேர்ப்போம் எல்கேஜி படிக்கட்டும் யூகேஜி படிக்கட்டும் இங்கிலீஷ் இங்கிலீஷ்லாம் அதே இந்தியை கற்றுக்கிட்டா நமக்கு கூடுதல் சுமை வட இந்தியாவில் இந்தியை தாய்மொழியாக பண்ணவங்களோட அவன் எண்பது மார்க் வாங்கணும் நம்ம வீட்டுல ஐம்பது மார்க் தான் பார்ப்போம் ஒரு வேலைக்கு போட்டி தேர்வு வைத்தாலும் வட வேலை இருக்கிறோம் ஏற்கனவே வட இந்தியாவில இருந்தால் நம்ம போய் நம்ம பணத்தை போட்டு பேங்க் பணம் எடுக்க போற வட இந்தியாவசியா இருக்கிறான் போஸ்ட் ஆபீஸ்ல வட இந்தியாவசி வேலைக்கு போயிட்டா ரயில்வே லைன்ல கண்ணாடி வேலை பார்ப்பாங்க அங்கப்புறம் வட இந்தியாவது ஒரு முதல் பணி கட்டுதான் நம்ம திணிப்பது தெரிஞ்சா வட இந்தியா போலம் கையெழுத்து வாங்க வரலாம் அதுதான் விளக்கமா சொல்றேன் அந்த கையெழுத்து வாங்க வந்தா பெண்கள் நீங்க தான் தெரியுமா யாரையும் கேள்வி கேட்கக்கூடியவர்கள் நீ எழுதி என்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்க முதல்ல வட இந்தியாவில் இருக்கிற மூணு மொழி படிக்க சொல்றோம் அவன் தமிழ படிக்கிறோம் தெலுங்கு படிக்கிறோம் அப்புறம் இங்க இருக்கிறவங்க இந்திய படிக்கிறதா என்னன்னு முடிவு பண்றோம் அப்படின்னு முதல்ல இங்க தமிழ்நாட்டை சேர்ந்த மோடிக்கு மொழி புரிஞ்சுக்கிட்டு அடிப்படை வேலை காட்டி வர பிஜேபி காரணம் கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு பெண்கள் ஆகிய முதலத்தில் தான் இருக்கு தான் இந்த கூட்டத்தில் உங்களுக்கு நாங்கள் எந்த கருத்தை விளக்கமாக சொல்கிறோம் அந்த பணியை நீங்கள் முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்று அன்புக்குரிய அம்மாவா அக்காவா தங்கச்சி அவங்களுக்கு எல்லாம் பேசிட்டு நல்ல வாய்ப்பு நன்றி கூட விடைபெறுகிறேன் நன்றி